வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டின் திமுக அதிமுகக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய கட்சி எது அப்படின்னா அது பாமக தான். குறிப்பாக வட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அவர்களுக்கு வந்து அஞ்சு சதவீதத்துலேருந்து ஏழு சதவீத வாக்குகள் வந்து பாமகவுக்கு இருக்குது. நீங்கள் வட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினஞ்சு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுடைய மாவட்ட செயலாளர்கள், குறிப்பாக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், ஈவன் பெரிய பெரிய விஐபிகள், அதாவது அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக திமுக எதாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிகளுடைய ஒரு பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து வன்னியர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு வந்து செல்வம் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அவர்கள் வந்து டாமினன்ட் ஒரு குரூப், ஒரு கேட்டகரி அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி இதனால தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை அப்படின்னு சொல்லியும், வன்னியர்கள் வந்து ச சமூகத்தில் ரொம்ப வறுமையிலும் ஏழ்மையிலும் பின்தங்கி இருக்கிறாங்க, அவர்களை முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை கொண்டு வந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தொண்ணூற்றி ஒன்று எலெக்ஷனில் தனித்து நின்று ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏ சீட்டுகளை வெற்றி பெற்று தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒம்போதுக்கு அப்புறம் பாமக இல்லாட்டினா அந்த கூட்டணியை ஜெயிக்காது, பாமக எந்த கட்சியை காட்டுதோ அவங்க தான் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு. ஜெயலலிதாவும் கருணாநிதி, அதாவது போயஸ் கார்டனும் கோபாலபுரமும் அவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து எந்த நம்மகிட்ட வருவாரா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வ கட்சியை வளர்த்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அது மட்டுமே கிடையாது, உண்மையிலே அந்த இன மக்களுக்காக அவர் வந்து இன்று வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக பட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சதுக்கு முக்கியமான காரணம் வன்னியர்கள் இடஒதுக்கீடு வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் இருக்காதான் கூட்டணி வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பின்னாடி திமுக வந்து அதை சரியாக செயல்படுத்தாதனால இன்றைக்கி வந்து திமுகவை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ கூட அவங்க வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் திமுக கொடுத்துச்சுன்னா வர தேர்தலில் நாங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு தயார் அப்படின்னு கூட சொல்கிறார். அதாவது அவர் கட்சி எதுக்கு உருவாக்குனாரு அப்படின்னா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்காக. அவர் மீது விமர்சனம் வைக்கிறது திமுக மாற்றி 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 கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னு அந்த குற்றச்சாட்டை கூட நான் வந்து அந்த குற்றச்சாட்டு என்னை வந்து அவரை டே இது பண்ணுறது அவமானப்படுத்துறது அதை கூட எனக்கு வந்து பொ நான் பொருட்படுத்தலை. ஆனால் என் இன மக்களுக்கு நான் பத்தரை சதவீத இடஒதுக்கீடு, அதுக்கு நான் என்ன வேணுமானாலும் செய்வேன் அப்படின்னு அவருடைய அந்த கொள்கை பிடிப்பை வந்து கண்டிப்பாக நம்ம பாராட்டலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நேற்றைக்கு புதுச்சேரி பக்கத்தில் விழுப்புரம் பக்கத்தில் பட்டானூர் அப்படிங்கிற அந்த ஒரு க திருமணம் இந்த இடத்துல திருமண மகாலில் அதுக்கு பாமகவோட பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் தான் வந்து அவர் ராமதாஸுக்கும் அவருடைய மகன் திரு அன்புமணி அவர்களுக்குமே வந்து இந்த இளைஞரணி தலைவராக அன்புமணி இது ரா ராமதாஸ் அவர்களுடைய மகள் வழி பேரன் முகுந்தன் அவர்களை நியமனம் பண்ணதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் சமூக வலைதளம்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இது வந்து எதை காட்டுகிறது அப்படின்னா, அதாவது குடும்பம், கட்சி எல்லாத்துலேயுமே வந்து அதாவது கருத்து வேறுபாடு, முரண் அப்படிங்கிறது இல்லாமலாம் இல்லை. இப்போ நீங்கள் திமுக எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஐயா அவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திடீர்னுலாம் வரவே இல்லை. அவரையும் வந்து கட்சி தலைவராக, அதுக்கப்புறம் வந்து செயற்குழு செயற்தலைவராக, அதுக்கப்புறம் வந்து கருணாநிதி இருக்கிற வரைக்குமே அவர் வந்து தலைவராக்கல, செயற்தலைவராக்குனார். அதே மாதிரி துணை முதல்வராக்கல அழகிரி அவர் அந்த சைடு ரொம்ப கடுமையாக இருக்கல, அவரை அழகிரியை வந்து ஓரங்கட்டி அவரை அந்த கட்சியிலேருந்து நீக்கி, அந்த மாதிரி படிப்படியாக தான் வந்து இன்றைக்கி வந்து முதல்வர் அப்படிங்கிறது எந்த விதமான இடையூறுகளுமே இல்லாமல் இன்றைக்கி வந்து திமுகவில் ஒரே தலைவராக இன்றைக்கி ஐயா ஸ்டாலின் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் வந்து கட்சியில் வந்து எந்த விதமான எதிர்ப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் கனிமொழியையும் அப்படியே அணைச்சிட்டு போய் அவங்கள வந்து எம்பி அந்த மாதிரி முக்கியமான மகளிர் அணி தலைவர் அந்த மாதிரி போஸ்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து திமுக பொறுத்த மட்டும் இல்லை, அதிமுகவை நீங்கள் சொல்லவே வேணாம். அதிமுக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு படுப்பட்டு சின்ன பின்னமாகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் மாட்டாத ஒரே கட்சி எது அப்படின்னா அது வந்து பாஜக தான். ஏன்னா பாஜகவோட சித்தாந்தம், கொள்கை அப்படிங்கிறது வேறு. சரி, அப்போ இந்த குடும்ப சண்டை, முரண், அடுத்து வாரிசு அரசியல், இதெல்லாம் வந்து எல்லா கட்சியிலையும் இருக்கும். யாராக இருந்தாலுமே சரி. இப்போ இன்றைக்கி சீமானே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு காரணம் யாரும் வந்து தன்னுடைய கட்சியை அபகரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஐடென்டி கிரைசிஸ் அப்படிங்கிறது ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அதோட நீட்சி தான் வந்து இன்றைக்கி வந்து நேற்று பாமகல அந்த விழுப்புரத்தில் நடந்த, விழுப்புரம் அருகே உள்ள நடந்த பட்டானூரில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தோட ஒரு நீட்சி. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த மட்டும் ஐயா ராமதாஸ் அவருடைய கருத்து எல்லாமே வந்து கரெக்டு தான். நான் உருவாக்கின கட்சி, அவர் தான் வந்து ஒன்றுமே எந்த விதமான அரசியல் பின்புலம் இல்லாமல் அவருடைய அந்த மருத்துவர், டாக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு இதோட ஐடென்டிட்டியோட, குறிப்பாக எம்ஜிஆர் காலத்தில் அரசியல் பண்ணுவார். ஏன் அப்படின்னா எம்ஜிஆர் வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பம். ஒட்டுமொத்த தமிழ் இனமே வந்து தமிழ்நாட்டு மக்களே தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து அவர் பின்னாடி கருணாநிதியாலே எம்ஜிஆருக்கெல்லாம் அர அரசியல் பண்ண முடியாமல், எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்குமே வந்து சட்டமன்றத்துக்குள்ள உள்ளே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு கட்சியை துவங்கி அந்த கட்சியை வந்து வழி நடத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஊர் ஊராக போய் பேசி பொதுமக்கள் வந்து நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது இவர் வந்து தமிழ் தமிழ் குடிதாங்கி அப்படின்னு ஒரு பட்டமே உண்டு. குறிப்பாக அவர் வந்து தலித் மக்களுக்கு வந்து அம்பேத்கருக்கு அப்புறம் பெரியார், ஈவேராக்கு அப்புறம் அவர் ராமதாஸ் தான் வந்து மக்கள் வந்து அப்படி போட்டுருவாங்களாம். இலவசமாக மருத்துவம்லாம் கொடுத்து ஈவன் யாராவது வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க வந்து முதுகில் தோளில் தூக்கிட்டுலாம் போய் ஆஸ்பத்திரியில் வச்சு சிகிச்சை அளிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தலித் மக்களுடைய ஒரு மிகப்பெரிய விடிவெளியாக ஐயா ராமதாஸ் இருந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த பைலாலே, பாமகோட பைலாலே வந்து இந்தந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து தலித் தான் இருக்கணும், அதாவது ஆதி தமிழ் குடி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பல முக்கியத்துவம் கொடுத்து தலித் மக்களின் ஒரு விடிவெள்ளியாக தான் வந்து ஐயா ராமதாஸை பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி அவர் வந்து மூலை முடுக்கெல்லாம் வந்து பாமக கொண்டு போய் வளர்த்தவர். அதெல்லாம் மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டோட அரசியலை அதாவது நாடி நரம்பெல்லாம் ஆராய்ந்து யாரோட கூட்டணி வச்சா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக வந்து அனலைசிஸ் பண்ணவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். ஏன் அப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து யாரோட கூட்டணி எடுக்கிறங்கிற அந்த முடிவு, அது லோக்சபா தேர்தலில் சரி ராஜ்யசபா தேர்தலும் சரி, அவர் எடுக்கிற முடிவு வந்து சரியாக இருக்கும். அப்போ வந்து அந்த தேர்தல் கணிப்பாளர்லாம் சொல்லுவாங்க, அவர் ராமதாஸ் ஐயா அவர் வந்து எப்படி தான் வந்து கணிக்கிறாருன்னு தெரியல அப்படின்னு. கரெக்டாக அந்த கட்சியோட கூட்டணி வைப்பார், கரெக்டாக அந்த கூட்டணி ஜெயிக்கும். அந்தளவுக்கு வந்து தேர்தல் தமிழ்நாட்டு அரசியலை வந்து நாடி பிடித்து கணிக்கக்கூடிய ஒருத்தர். அப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு பிளவு வந்திருக்கு, இந்த இந்த மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி அதாவது அன்புமணி அவர்கள் வந்து கட்சிக்கு வந்ததுலேருந்து அவருக்கும் ம தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு கருத்து மோதல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்கிறத அப்பப்போ பத்திரிகை செய்தியில் பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதி நான் வந்து இப்போ கேள்விப்பட்டதில் ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து நம்ம தனித்து போட்டியிட வேணாம், நம்ம வந்து திமுகவோ அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து குறிப்பாக அதிமுகவோட தான் கூட்டணி வச்சுக்கலாங்கிற மாதிரி கருத்து வெளியிட்டு இருந்தார். அப்போ வந்து அன்புமணி தான் வந்து இல்லை தனித்து போட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி தனித்து நின்னது. அதுபோக அப்போ ஐவர் கூட்டணின்னு சொல்லி அவங்க திருமாவளவன் அவங்களாம் கம்யூனிஸ்ட் வைக்கோலாம் வந்து ஒரு தனி இது ஒரு வகையில் இவர் வந்து தனித்து போட்டி மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு தனித்து போட்டிட்டு அதில் வந்து பயங்கரமான படுதோல்வி அடைஞ்சாங்க. அப்போயே வந்து ராமதாஸ் அவர்கள் சொன்னார், நம்ம வந்து தனித்து போட்டியிட வேணாம், நம்ம வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதிமுக வந்து தனித்து போட்டிட்டு வெற்றி பெற்றாங்க. ஜெயலலிதா இறக்கறதுக்கு ஒன்று சந்தித்த கடைசி தேர்தல் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இதே இது அப்பயே அவங்களுக்கு இடையில வந்து அப்பா மகன் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு சின்ன நெருடல் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா திரும்பி அதே அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற டைமில் வந்து இவர் திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி இது பண்ணையில் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு சின்ன நெருடல் ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவங்க அதிமுகவோட கூட்டணி போனதுக்கு ஒரே காரணம் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்காக தான் போனது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப டேரிங்காக தெரிஞ்சு. ஏன் அப்படின்னா பா பாமக வந்து பாஜகவுடையா அதிமுகவுடையா அப்படின்னு சொல்லி ரொம்ப இழுபறியல் இருந்துச்சு. அப்போ ரொம்ப ரொம்ப நாளாக அப்படியே இந்த பேச்சு டெய்லி யாரோட கூட்டணி யாரோட கூட்டணி அப்படின்னு சொல்லி தினமலர் வந்து ஒரு பக்கத்துக்கு கட்டுரையே எழுதியிருந்தாங்க. அதாவது சாயங்காலம் ஒரு ஆறு மணியாப்பில், அதாவது தேர்தல் அந்த டைமில் ஒரு ஆறு மணியாப்பில் ராமதாஸ் அவர்கள் வந்து நாங்கள் இந்த முறை அதிமுகவோட தான் கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி லோக்சபா தேர்தலில் சொ சொன்னப்போ பார்த்தா இது வந்து தினமலரில் வந்த செய்தி. வீடியோ காலில் வந்து வடக்கே இருந்து டெல்லியிலேருந்து ஒரு ஒருத்தர் பேசினதாகவும் அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஜகவோட தான் பாஜகவோட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லுவாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பாமக வந்து பாஜகவோட கூட்டணி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி முடிவுகள்லாம் எடுக்கையிலே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு, கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து ஊடகங்கள் எல்லாமே வந்து அப்பயே பேசப்பட்டுச்சு. அப்போ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், ஏற்கனவே அதாவது வட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட உங்களுடைய அஞ்சு சதவீதத்துலேருந்து பத்து சதவீதம் உங்களுக்கு வாக்குகள் அதிகமாக இருக்குது. எல்லா கட்சியிலையும் வந்து அதாவது அரசியல் விழிப்புணர்வு, அதாவது கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறத காட்டிலும் அரசியலில் முக்கியமான போஸ்ட் அது வந்து இப்போ திமுக எடுத்திங்கன்னா துரைமுருகன்லேருந்து சிவசங்கரன் இந்த மாதிரி பல பெரும் கட்சி தலைவர்கள் வந்து பெரிய பொறுப்பில் இருப்பாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் போஸ்ட்டை வந்து ஏன் துணை முதல்வர் இவருக்கு துரைமுருகன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட பேச்சு வந்துச்சு. அப்போ அந்தளவுக்கு வந்து வன்னியர்கள் வந்து எல்லா கட்சியிலுமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிகாரம் வாய்ந்த பல இதில் இருக்கிறாங்க. அவங்களால ஏன் வந்து அதே மாதிரி பாப்புலேஷன் வைஸுமே வந்து அதிகமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களால ஏன் வந்து ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒற்றுமை தான் முக்கியம். இப்போ இந்த சமூக இதில் அடிக்கடி சொல்லக்கூடியது நம்முடைய ஜாதிக்காரர்கள், அதாவது வன்னியர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த பத்தரை புள்ளி பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை வந்து பெற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஒற்றுமை தான் வந்து திரும்ப திரும்ப வந்து வலியுறுத்தக்கூடிய ஒன்று. அதாவது கருத்து வேறுபாடு, முரண், மாற்று கருத்து, தன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாதது எல்லாத்துலேயுமே இருக்கும். கணவன் மனைவி நான் முப்பது வருஷம் சேர்ந்து வாழ்ந்தால் கூட அவங்களுக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடு எல்லா இடத்துலையுமே இருக்கத்தான் செய்யும். அப்போ அதை வந்து கலந்து அடிச்சுட்டு அதை வந்து ஒரு நாலு சுவத்துக்குள்ளே பேசி தீர்த்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தால் அது சிறப்பாக இருக்கும். இப்போ இது வந்து யாருக்கு கொண்டாட்டம் அப்படின்னா, இப்போ பாமக உருவானது நோக்கமே வந்து இடஒதுக்கீடு ஒன்று, ரெண்டாவது வந்து திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வரணும் அப்படிங்கிறதான். அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து கட்சி இந்த மாதிரி சண்டையை போட்டுக்கிட்டு சப்போஸ் கட்சி வந்து இரு பிரிவுகளாக செயல்பட்டாலோ அப்போ இது யாருக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது. நீங்கள் வந்து த திமுகவோட ஊடகங்கள் அத்தனையிலையும் பாருங்கள், இதுதான் தலைப்பீச்சு, இதுதான் உட்காந்து மாற்றி மாற்றி பேசுவாங்க. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை வந்து அப்படியே மறக்கப்படும். அப்போ வந்து நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னா அதை நோக்கி செயல்படணும் அப்படின்னா அதற்கு தான் நாம் வந்து இந்த மாதிரி இறங்கணும். இப்போ வந்து இவங்களுக்குள்ளே இந்த பிளவு வந்து அடுத்து திமுக வந்து மேலும் வளர்க்கறதுக்கு தான் வந்து ஏற்பாடு பண்ணும். ஏன் அப்படின்னா இப்போ காடுவெட்டி குரு வந்து இடையில இறந்து அவர் வந்து கட்சியிலேருந்து ஒரு ஒதுக்கப்பட்ட உடனே திமுகலேருந்து உதயநிதி போய் என்ன செய்கிறாரு, காடுவெட்டி குரு போய் பையனை போய் பார்க்குறாரு. பார்த்து அவருக்கு வந்து சீட்டு கொடுக்குற அளவுக்கு போச்சு. அப்போ பாருங்கள், இந்த பிரித்தாளும் கொள்கையெல்லாம் வந்து இந்த திராவிட கட்சிகள் ஈஸியாக செய்வாங்க. அது திமுக வந்து நல்லா செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர்களுக்குள் அப்பா மகன் இந்த சண்டையை வந்து இவர்கள் வந்து குளிர்காய பயன்படுத்துவார்கள். அப்போ வந்து ஒற்றுமை தான் வலிமை. இன்னொன்று வந்து ஐயா ராமதாஸ் அவர் வந்து ஏற்கனவே வந்து அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு ஒரு முறை வந்து அவர் வந்து ரொம்ப இதிலேருந்து இதயம் அறுவை சிகிச்சைலாம் பண்ணாங்க. சிறையில் இருக்கையிலே அவர் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்தார். வயசாகிடுச்சு, எண்பத்தஞ்சு வயசாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இளைஞர்களுக்கு வந்து பாதையை விட்டு விட்டு செல்கிறது தான் வந்து சிறப்பு. எப்படின்னா இப்போ இந்த முலாயம் சிங் அதெல்லாம் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ரொம்ப கடைசியில் கஷ்டப்பட்டு அவர் அவர் உருவாக்கின கட்சியிலேருந்து அவர் வந்து நீக்கிற அளவுக்குலாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி என்னை பொறுத்த மட்டும் ஒற்றுமை தான் வலிமை. ஒற்றுமையாக இருந்தால் தான் வந்து இந்த கட்சி பாமகங்கிற கட்சி உருவாக்குறதுக்கான நோக்கத்தை அடைய முடியும். அதுக்கு பல இடையூறுகள் வரத்தான் செய்யும். அந்த இடையூறுகள் வெளியிலிருந்து வந்தால் பிரச்சனை கிடையாது. நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்முடைய இலக்க கோலை வந்து அடைய முடியாது. இப்போலாம் வந்து சமூக வலைதளங்கள் மீடியாக்கெல்லாம் வந்ததுனால எல்லாமே ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு வந்தால் கூட உடனே அதை வந்து ஃப்ளாரப் பண்ணி பிளவு அப்படி இப்படின்னு சொல்லிலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி பிளவுபட்ட கட்சிகளோட நிலைமைலாம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதனால் தயவு செய்து ஒற்றுமையாக செயல்பட்டு உங்களுடைய இலக்கை அடையுங்கள். குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாமக வர வேண்டும், அவர்களுடைய பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு அடைய வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். உங்களுக்கு இதிலிருந்து ஏதாவது க உங்களுடைய கருத்துக்கள் இதை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.